வணக்கம், என்னுடைய பேர் பூமாராணி. நான் ஹீலராக இருக்கேன். நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன். நான் டீச்சிங் பண்ணுறேன். குழந்தைகளுக்கான சிகிச்சை, படிப்பிற்கான சிகிச்சை பண்ணுறேன். வியாபாரம் மேலும் சிறப்பாக நடப்பதற்கு சிகிச்சை பண்ணுறேன். ஒரு நபர் ஏதாவது நோயோடு இருந்தாங்கன்னா அந்த நோய் சரியாவதற்கு சிகிச்சை குணமளிக்கக்கூடிய சிகிச்சையாளராக இருக்கேன். சிகிச்சைனா என்ன, ஹீலிங்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் மற்றவங்களை தொட வேண்டியதில்லை, நான் மற்றவங்களை தொட வேண்டியதில்லை, மருந்து மாத்திரையும் சாப்பிட வேண்டியதில்லை. இது எல்லாமே எனர்ஜி பேஸ்டான ஹீலிங். எனர்ஜினா என்ன? சந்தோஷங்கிறது ஒரு எனர்ஜி, வருத்தம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, கோபம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, பண வளமை அப்படிங்கிறது எனர்ஜி. அப்போது இது முழுக்க முழுக்க தேவதைகளும் கடவுளும் நமக்கான செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான முன்னுரை தான் இந்த விளக்கங்கள். இதை நான் சொல்கிற ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோட 3 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்குணங்களும் மேம்படும், நல்ல விஷயங்கள் நீங்கள் நிறையா கற்றுப்பீங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மற்ற வீடியோஸ் மாதிரி மிக சாதாரணமாக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எனர்ஜி பற்றின வீடியோ. மேலும் இதில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குது. எனர்ஜினா என்ன அப்படிங்கிறது ஆழமான விளக்கங்கள் இருக்குது. நீங்கள் யாராவது என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரில், இந்த கீழே இருக்க நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மேலும் பல பேர் பல ஆதரவு தந்திருக்கீங்க ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு, அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே இதை நம்பிக்கையோடையும் ஆசையோடையும் பண்ணுங்க. கண்ணுக்கு தெரியாத ஒளி தேவதைகளும் கடவுளும் இருப்பது உறுதி, நிரூபணமான ஒன்று. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்திற்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏஞ்சல்ஸும் கடவுளும் நமக்கான செய்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கடவுள் இருப்பது தானே புலனாகிறது. நம்பர் 3 அப்படின்னு டைப் பண்ணுங்க. லவ், லைட் அண்ட் பவர், அன்பு, அறிவு, ஆற்றல். இந்த 3ங்கிற நம்பருக்கு நிறைய சக்தி இருக்குது. இந்த ராசி நேயர்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்துல தேர்வு எல்லாருமே எழுதுறீங்க, எக்ஸாம்ஸ் 10th +2 பிள்ளைங்க எல்லா மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். When a person loses his flexibility, it is a path to disaster. நம்ம வாழ்க்கையில் தன்னம்பிக்கையும் தைரியமும் சந்தோஷமும் நமக்கு இருக்கணும். அப்படி இல்லை, நம்ம வந்து வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னா நமக்கு அது நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மைனா என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து நாணல் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாணல்ங்கிற செடி வந்து எப்போவுமே வளைஞ்சு தான் இருக்கும். அதே மாதிரி நல்லா ஆன்மீகமாக இருக்கட்டும், இல்லை அறிவு சம்பந்தமாக உள்ளவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு படித்தவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அன்போட ரொம்ப பணிவோட நாணல் மாதிரி இருப்பாங்க. அப்போது நமக்கு பணிவு மிக அவசியம். அதனால தான் வந்து நிறைய படித்தவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப தன்னம்பிக்கையாக இருப்பாங்க. நம்மக்கிட்டேருந்து பிடுங்க முடியாதது, எல்லார்கிட்டேருந்து கவர்ந்து இழுக்க முடியாதது என்ன அப்படின்னா கல்வி செல்வம் மட்டும்தான். உங்ககிட்ட பணம் இருக்குது, பொருள் இருக்குது அப்படின்னா என்ன செய்ய முடியும்? மற்றவங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் உங்ககிட்ட கல்வி இருந்தது அப்படின்னா மற்றவங்களால் என்ன செய்ய முடியாது? திருட முடியாது. ஃப்ளெக்சிபிலிட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கணும். வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா அடிமைத்தனமாக இருக்கிறது அர்த்தம் கிடையாது. எதை சூஸ் பண்ணலாம், எந்த பாதையை சூஸ் பண்ணலாம். ஸ்டபர்னாக ஒரே விஷயத்தில் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது ரொம்ப டஃப் சுச்சுவேஷன் ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லா சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் அடாப்ட் ஆகி இருக்கும்போது, அதை ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இருக்கும்போது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு தானாகவே வந்து வழி பிறந்துரும். இதுதான் வந்து உங்களுக்கான இந்த மாதத்திற்கான செய்தி. மாணவர்கள், பரீட்சை எழுத போகிற மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து இந்த கொஸ்டின் தான் நான் படிப்பேன், இது படிக்க மாட்டேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் போய் பரீட்சை எழுத போங்க. Thank you. Number 3ன்னு டைப் பண்ணுங்கள்.